இன்றைய 10 வாக்கியங்கள். Appropriate பொருத்தமான, சரியான. It is not appropriate to wear shorts to a formal event. முறையான நிகழ்வுக்கு ஷார்ட்ஸ் அணிவது பொருத்தமானது அல்ல. 2. She wore an appropriate dress for the occasion. அவள் சந்தர்ப்பத்திற்கு பொருத்தமான உடை அணிந்திருந்தாள். 3. He made an appropriate comment. அவர் ஒரு பொருத்தமான கருத்து தெரிவித்தார். 4. The teacher used appropriate teaching methods. ஆசிரியர் பொருத்தமான கற்பித்தல் முறைகளை பயன்படுத்தினார். 5. Is this an appropriate time to call you? உங்களை அழைக்க இது சரியான நேரமா? She chose an appropriate gift for her friend. அவள் தனது நண்பருக்காக ஒரு பொருத்தமான பரிசை தேர்ந்தெடுத்தாள். He received appropriate training for the job. அவர் வேலைக்கான பொருத்தமான பயிற்சியை பெற்றார். 8. They took appropriate action to address the problem. பிரச்சனையை தீர்க்க அவர்கள் பொருத்தமான நடவடிக்கை எடுத்தனர். 9. The movie is not appropriate for young children. திரைப்படம் சிறிய குழந்தைகளுக்கு பொருத்தமானது அல்ல. 10. She expressed her feelings in an appropriate way. அவள் தனது உணர்வுகளை பொருத்தமான முறையில் வெளிப்படுத்தினாள்.